இந்த மூணே மூணு வெஜிடேபிள் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனடியாக இந்த சூப்பரான வெஜிடேபிள் சூப்பை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலாக இருக்கும். ரொம்பவே சூப்பராகவும் கம கமக்கிற அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இந்த வெஜ் சூப்புக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷாக பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ வாங்க இந்த வெஜ் சூப்பை எவ்வளோ சூப்பராக சுலபமாக செய்யலான்றதை பார்த்திடலாம். ஸோ நான் வந்து இந்த வெஜ்ஜு சூப்பை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். சாதாரணமாக நம்ம பாசிப்பருப்பை வந்து நார்மலாக அப்படியே போட்டுருவோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து இதை வந்து நல்லா வறுத்துடுறேன். ட்ரையாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி போடும் போது சூப்பு வந்து நல்லா வந்து டேஸ்ட் அதிகரிக்குங்க. அதனால தான் நம்ம வந்து பாசிப்பருப்பை வறுத்துடுறோம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ வெஜ்ஜு சூப்பு செய்யும் போது பாசிப்பருப்பை மட்டுமே போட்டு செய்யுங்க, அதுவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா கம கமன் வாசனை வந்து இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெஜ்ஜை வந்து பொடி பொடியாக வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வந்து வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இது மூணு போட்டுக்கிறோம். இப்போ முதல்ல வந்து நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். நடுவில் வந்து கீரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பு வெங்காயம், அதாவது ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டால் போதும். ரெண்டு தக்காளி பழம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஸோ இப்போ வந்து சூப்புக்கு நம்ம வந்து பருப்பு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து குழைய பருப்பு வெந்திருக்கணும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம வெஜிடபிள்ஸை வந்து எப்படி வந்து பொடிசாக கட் பண்ணி எப்படி வந்து சூப்புக்கு ப்ரிப்பேர் பண்ணலான்றதை பார்த்துலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், கேரட் எடுத்திருக்கேன். கேரட் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு, காலிஃப்ளவர் நூறு கிராம், உருளைக்கிழங்கு ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். அந்த மூணு வெஜிடபிள்ஸ் மட்டுமே போதுங்க. உங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய அந்த வெஜிடபிள் சூப்பு வந்து கம கமன் வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இது மூணுத்தையும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண் கடாய் தான் வச்சிருக்கேன். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிடலாம். வதக்கி வைக்கும் போது சூப்பு வந்து இன்னும் அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருக்கும்னு தான் சொல்லணும். அதனால தான் நம்ம வதக்கி வைக்கிறோம். இப்போ வதக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்குவோம். இதை குக்கர்லேயே நம்ம வேக வச்சோம்னா ரொம்பவே குழஞ்சிரும். அதனால தான் நம்ம வெஜிடபிள்ஸ் தனியாக வேக வைக்கிறோம், பருப்பு தனியாக வேக வச்சிருக்கோம். இப்போ பருப்பு வந்து நாலு விசில் நான் வச்சேங்க. நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி சூப்பராக வந்து வெந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த பாசி பருப்பு நம்ம வந்து நாலு விசில்லேருந்து மூணு விசில் வரைக்கும் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா குழைய வெந்திருக்கு பாருங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் அப்படியே கரண்டியில் லைட்டாக மசிச்சு விட்டுருங்க. சில பேர் மத்து வச்சிருப்பீங்க, அதை வச்சு கூட நீங்கள் தாராளமாக கடைஞ்சிக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்புக்கு சூப்பரான பருப்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நமக்கு வெஜிடபிள்ஸும் வந்து நமக்கு மண் கடாயில் நல்லா குக் ஆயிருச்சு. குக் ஆனதுக்கப்புறம் இது ரெண்டத்தையுமே ஒன்று ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து கொதி வந்ததுக்கப்புறம் இது ரெண்டுமே மிக்ஸ் ஆயிரும். ஸோ வெஜ்ஜு சூப்புக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இதே மாதிரி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து காளான் கூட கொஞ்சம் இருந்துச்சுன்னா, அதாவது மஷ்ரூம் கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னமும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ உப்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கொத்தமல்லியை இறக்கிடுவோம். இன்னும் கடைசியாக ஒரே ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்கணுங்க. அதுதான் சூப்புக்கு ரொம்பவே டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அது வந்து பெப்பர் பொடி, அதாவது மிளகு ஜீரகத்தை நல்லா நைஸாக வந்து பொடிசாக வந்து அரைச்சி இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் தாராளமாக சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப சூப்பரான வெஜ்ஜு சூப்பு அல்டிமேட்டாக ரெடி ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.